இபிஎஸ்க்கு வாழ்த்து சொன்ன விஜய். அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கு தவெக தலைவர் விஜய் பிறந்தநாள் வாழ்த்து கூறியுள்ளார். இபிஎஸ் இன்று தனது 70வது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் அவருக்கு அரசியல் தலைவர்கள் பிரபலங்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த வகையில் விஜய் தனது எக்ஸ் பக்கத்தில் இபிஎஸ்க்கு வாழ்த்து கூறியுள்ளார். முன்னதாக அவர் ஸ்டாலின் அன்புமணி ஆகியோருக்கும் பிறந்தநாள் வாழ்த்து கூறியது குறிப்பிடத்தக்கது. தமிழக மக்கள் நீதி கட்சியின் நிறுவன தலைவரும் பொதுச் செயலாளர் உதயம் சிவா உலகத்தில் உள்ள அனைத்து தாய்மார்களுக்கும் தான் நெஞ்சார்ந்த உலக அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்களை தனது எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணி இருந்தார். பின்னர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 70 பிறந்தநாள் வாழ்த்துக்களை தமிழக மக்கள் நீதி கட்சியின் சார்பாக நிறுவனரும் தலைவரும் மற்றும் பொதுச் செயலாளருமான திரு உதயம் சிவா அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
காங்கிரஸ் என மும்முனை போட்டி நிலவுகிறது. தெலுங்கு தேசம் கூட்டணியில் பாஜகவும் பவன் கல்யாணி ஜனசேனா கட்சியும் இடம் பெற்றுள்ளன. முதல்வரும் YSR Congress தலைவருமான ஜெகன் மோகன் ரெட்டியின் சகோதரி ஷர்மிளா தான் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர். சந்திக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்ளை முறைகேடு வழக்கில் கைதாகி இடைக்கால ஜாமீனில் சிறையில் இருந்து வெளியே வந்துள்ள டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அதற்கு முன்னதாக அவர் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் உடன் இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். காலை 11 மணியளவில் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் குறித்து பல்வேறு வியூகம் வகுக்க கட்சி திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
70 வயதை கடந்த எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று மே 12 தனது 70வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். ஒரு அடிமட்ட தொண்டனால் கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்கும் அளவிற்கு வளர முடியும் என்பதற்கான சிறந்த உதாரணம் இபிஎஸ். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுக சிதறி போகும் என்று பலரும் விமர்சித்த நிலையில் அதனை உடையாமல் கட்டி காத்து ஆளுமையை வெளிப்படுத்தி வரும் இபிஎஸ்க்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பாராட்டிய எடியூரப்பா. கர்நாடக முதல்வர் சித்தராமையாவை எடியூரப்பா புகழ்ந்து பேசிய சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி உள்ளது. பாஜகவை சேர்ந்த சீனிவாச பிரசாத் MP கடந்த மாதம் உடல் நல குறைவால் மரணம் அடைந்தார். அவருக்கு புகழஞ்சலி செலுத்தும் கூட்டத்தில் சித்தராமையாவும் எடியூரப்பாவும் ஒன்றாக கலந்து கொண்டனர். இதில் பேசிய எடியூரப்பா சித்தராமையாவை ஜனப்பிரிய மக்கள் நேசிக்கும் முதல்வர் எனக் கூறி வியப்பை ஏற்படுத்தியுள்ளார். மோடியுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயார். பிரதமர் மோடியுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாராக இருப்பதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் குறித்து விவாதிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி பொது அழைப்பு விடுத்திருந்தனர். இதனை எதிர்ப்பதாக கூறிய ராகுல் காந்தி மக்களுக்கு முன்பாக அரசியல் கட்சிகள் தங்களின் பார்வைகளை முன்வைக்கும் ஆக்கப்பூர்வமான நல்ல முன்னெடுப்பாக இந்த விவாதம் அமையட்டும் என்று வரவேற்றுள்ளார்.